Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி சூப்பரான நெத்திலி மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அது பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெத்திலி மீன் குழம்புக்கு தேவையான பொருள் நெத்திலி மீன், வெங்காயம், தக்காளி, புளிக்கரைசல், எண்ணெய், உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், சாம்பார் பொடி, தேங்காய், தக்காளி, சீரகம், பூண்டு, கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, மல்லி இலை, மிளகாய். இப்போ நெத்திலி மீனை நம்ம நல்லா ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள் உப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய், தக்காளி, சீரகம், பூண்டு இது நாளையும் நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கிறணும். இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிறேன் அரைச்சி. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே கடுகு, வெந்தயம் போட்டு கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. வதக்கணுன்னே தக்காளி போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டு கிளறினீங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமே வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கக்கூடிய மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா வெந்த உடனே கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய நெத்திலி மீனை போட்டுருங்க. இப்போ நல்லா மீன் வந்து வெந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வெளியே வரக்கூடிய இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி தூவிக்கலாம். நல்லா வேகணும். கிளறப்ப மெதுவாக கிண்டுங்க, இல்லைன்னா மீன் உடஞ்சிரும். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நெத்திலி மீன் குழம்பு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.